இப்பொழுது ரெண்டு சாமுவேல் ஒன்றாம் ரெண்டாம் அதிகாரங்களிலிருந்து இருபத்தி ஐந்து வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று. சவுல் மரித்த பின்பு தாவீது யாரை முறியடித்து சிக்லாகுக்கு திரும்பி வந்தான்? அமலேக்கியரை. ரெண்டு. பாளையத்திலிருந்து வந்த ஒருவன் யாரெல்லாம் மடிந்து போனார்கள் என்று தாவீதிடம் கூறினான்? சவுலும் யோனத்தானும். மூன்று. சவுலும் யோனத்தானும் மடிந்து போனதை பற்றி தாவீது அவனிடம் கேட்ட கேள்வி என்ன? உனக்கு எப்படி தெரியும்? நான்கு. சவுல் மரித்த செய்தியை தாவீதிடம் கூறினவன் யார்? அமலேக்கியன். ஐந்து. சவுல் தன்னை கொன்று போட சொன்னதும் அவன் என்ன செய்ததாக கூறினான்? கொன்று போட்டதாக. ஆறு. சவுலிடமிருந்து எதை எடுத்துக்கொண்டு தாவீதிடம் வந்தான்? முடியையும் அஸ்தகடகத்தையும். ஏழு. சவுல் மடிந்து போன செய்தியை கேட்ட தாவீது செய்தது என்ன? அழுது உபவாசமாயிருந்தார்கள். எட்டு. எப்படிப்பட்டவரை கொன்று போட நீ பயப்படாமல் போனதென்ன என்று அவனிடம் தாவீது கேட்டான். கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை. ஒன்பது. சவுலின் பேரிலும் யோனத்தான் பேரிலும் தாவீது என்ன பாடினான்? புலம்பல். பத்து. யார் விழுந்து போனார்களே என்றான் தாவீது?
பராக்கிரமசாலிகள். பதினொன்று. சவுலும் யோனத்தானும் உயிரோடு இருக்கும்போது எப்படி இருந்தார்கள்? பிரியமும் இன்பமுமாய். பனிரெண்டு. சவுலும் யோனத்தானும் எதை பார்க்கிலும் வேகமும் எதை பார்க்கிலும் பலமுள்ளவர்களாய் இருந்தார்கள்? கழுகு, சிங்கம். பதிமூன்று. யோனத்தானின் சிநேகம் யாருடைய சிநேகத்தை பார்க்கிலும் அதிகமாயிருந்தது? ஸ்திரீகளின் சிநேகத்தை விட. பதினான்கு. யூதாவின் பட்டணங்களில் குடியிருக்கலாமா என்று கேட்ட தாவீதிற்கு கர்த்தரின் பதில் என்ன? போ என்றார். பதினைந்து. எவ்விடத்திற்கு போகலாம் என்று கேட்டதற்கு கர்த்தரின் பதில் என்ன? எபிரோனுக்கு போ. பதினாறு. சவுலை அடக்கம் பண்ணின யாபேசின் மனுஷருக்கு தாவீது கூறினது என்ன? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பதினேழு. சவுலின் மகன் இஸ்போசேத்தை அழைத்து அரசனாக்கினது யார்? படைத்தலைவன் அப்னேர். பதினெட்டு. தாவீது எப்ரோனில் எத்தனை காலம் யூதா கோத்திரத்திற்கு அரசனாயிருந்தான்? ஏழு வருடம் ஆறு மாதம். பத்தொன்பது. இஸ்போசேத் இஸ்ரவேலுக்கு அரசனாயிருந்த காலம் எத்தனை? இரண்டு வருடம். இருபது. அப்னேர் யோவாபிடம் யார் எழும்பி சிலம்பம் பண்ணட்டும் என்றான்.
வாலிபர். இருபத்தி ஒன்று. வாலிபர்கள் ஒருவரையொருவர் பட்டயத்தினாலே குத்தி மாண்டு போன இடத்திற்கு பெயர் என்ன? எல்காத் அஷூரிம். இருபத்தி ரெண்டு. செருயாவின் மூன்று குமாரர் பெயர் என்ன? யோவாப், அபிசாய், ஆசகேல். இருபத்தி மூன்று. கலைமான்களில் ஒன்றைப் போல் ஓடுகிறவன் யார்? ஆசகேல். இருபத்தி நான்கு. ஆசகேலை கொன்றது யார்? அப்னேர். இருபத்தி ஐந்து. யோவாப் எக்காளம் ஊதினதும் என்ன ஆனது? இஸ்ரவேலுடனான யுத்தம் நின்றது. பிரியமானவர்களே, பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரண்டு சாமுவேல் மூன்றாம் நான்காம் அதிகாரங்களிலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.